உத்தரகாண்ட் மாநிலம் உத்தரகாசி மாவட்டத்துல மேக வெடிப்பு ஏற்பட்டு நிலச்சரிவு உருவாகி பாறை மண்ணை அடித்து கொண்டு வந்த காற்றாற்று வெள்ளத்துல தராலி என்னும் கிராமம் மற்றும் அர்சிலியில இருக்க ராணுவ முகாம் அடித்து செல்லப்பட்டிருக்கு. குறிப்பா இதுல ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பத்து ராணுவ வீரர்கள் வரைக்கும் மாயமாகி இருக்காங்க. மேகங்கள்ல ஏற்பட்ட வெடிப்பு காரணமா தான் இந்த ஒரு சோகமான விஷயம் நடந்திருக்கு. பொதுவாவே மேக வெடிப்பு அப்படின்றது சில நிமிடங்கள்ல அதிகப்படியான மழை பெய்வதை குறிக்குது. இந்த மேக வெடிப்பு மலை மற்றும் குன்று பகுதிகளில் அடிக்கடி நிகழும். அதுவும் இமயமலை பகுதியில இது அடிக்கடி நடக்கும்னு சொல்லப்படுது. சூடான மற்றும் ஈரப்பதமான காற்று மலைகளுக்கு இடையே மேல போகும். இது ஓரோகிராபிக் லிஃப்டிங்னு சொல்லுவாங்க. இந்த காற்று உயர போக பொழுது குளிர்ந்த மேகங்களை உருவாக்கும். அந்த நேரத்துல கனமான தண்ணீர் துளிகளுடன் தவிழ்ந்து செல்லும் மேகங்களுக்கு மலைகளால தடை ஏற்பட்டு மேக வெடிப்பு ஏற்படுறதுனால குறைந்த நேரத்துல அதிகப்படியான மழை பெய்யுது. ஆனா மழை பெய்யும் பகுதியில ஆறு அல்லது பெரிய நீர்நிலை இருந்தா அது திடீரென அதிக அளவிலான நீரால நிரம்பி பக்கத்துல இருக்கக்கூடிய குடியிருப்புகள்ல சேதத்தை ஏற்படுத்தவும் செய்யலாம். பொதுவாவே பெரும் பகுதியில மிக கனமழை பெய்வதை ரேடார் மூலமா வானிலை ஆய்வு மையம் கணிக்குது. ஆனா மேக வெடிப்பு எந்த குறிப்பிட்ட இடத்துல ஏற்படும் அப்படின்றது கணிக்கிறது சிரமம்னு சொல்லப்படுது.